நல்ல சீன் போயிட்டு இருக்கேன், ஏன் மாத்திட்டு இருக்கிய?
போமா, நல்ல பாட்டு நல்லா இருக்கும்.
நல்ல பாட்டு நல்லா இருக்குமா? நல்ல நாடகத்தை நீ
அது இருப்பான்.
நல்ல நாடகம் ஓடிட்டு மாத்திட்டு இருக்க பாட்டு போல. பாட்டு கேட்கணுமா? அப்படி உனக்கு பாட்டு கேட்கணுமோ? காலெல்லாம் வலிக்க, காலெல்லாம் உடையத வேலைக்கு போயிட்டு வந்து. அம்மா தாயி, அம்மா கொஞ்சம் கால் அமுக்கி விடுமா, காலெல்லாம் வலிக்கு, காலெல்லாம் உடையுதுமா.
பக்கத்துல அவ என்ன பண்ணிட்டு இருக்கா?
ஏன் சின்ன பிள்ளை அவ, அவளுக்கு என்ன தெரியும்?
சின்ன பிள்ளை ஒன்ன பிள்ளை ரொம்ப செல்லம் கொடுத்துட்டு இருக்கா. அப்ப கீழே தானே இருக்கா?
சின்ன பிள்ளை அவ.
ஏன் கீழே தானே இருக்கா? அவளை காலம் முக்கிய சொல்ல என்னையே பத்தி எப்ப பார்த்தாலும் நோண்டிட்டு இருக்க?
அவ சரி, அவ ஏதோ கிளாஸ் இது படிச்சுக்கிட்டு இருக்கா.
கிடிச்சிட்டு இருக்கா பாரு, இன்ஸ்டா நோண்டிட்டு இருக்காவ.
இன்ஸ்டாலாம் நோடலப்பா, ஏதோ இன்ஸ்டாலாம் நோடலமா, ஏதோ படிச்சுட்டு இருக்காமா.
ஏவ அவ சும்மா நடிச்சிட்டு இருக்காவ. நீ வேற
சரி சரி, வாமா, அம்மா காலெல்லாம் வலிக்கு, வேலைக்கு போயிட்டு வந்து காலை உடையுது.
சும்மா ஏத்துல கிடக்க இருக்காமா? ஏத்துல எப்ப பார்த்தாலும் என்னையே அவங்க சொல்லு. அவ சும்மா செல்ல நோண்டிட்டு இருக்கா. அவ மட்டும் ஒண்ணும் சொல்ல
என் ராசாத்தில வாமா, அம்மா கூடுதல் வர முடியாது நீ.
சும்மா தேவையில்லாம பேசிட்டு இருக்காதானே, சொல்லணும் சொல்லணும்னு.
அவ இன்ஸ்டாகிராம் பாத்துட்டு இருக்க, மூஞ்சி உடச்சு ரொம்ப இது பண்ணிட்டு
நீ சும்மா இருமா நீ.
சும்மா தேவையில்லாம பேசிட்டு இருக்கானே, என்ன நோண்டிட்டு
இருக்கானே.
சும்மா இரு, ஏன் போட்டு கத்திட்டு இருக்கீங்க?
இருக்கானு.
இன்ஸ்டாகிராம் பாத்துட்டு இருக்க, அம்மாக்கு ஒண்ணும் தெரியும் நடிச்சிட்டு இருக்கியவ.
ஐயா ஏம்மா ராசாத்தி, ஏன் சண்டை போட்டுட்டு கிடக்கீங்க?
இனிமே அவ தேவையில்லாம பேசிட்டு இருக்கா, பாத்துக்கோ.
சரிம்மா விடுங்கம்மா,
சண்டையாகி போயிரு பாத்துக்கோ.
சும்மா
அம்மா சொன்னா கேட்ப முடியாது. அம்மா வேலைக்கு போயிட்டு காலெல்லாம் வலிக்கு.
சும்மா நீ என்னையே சொல்லு, நீ ஏற்கனவே
உன்னைய செய்யணும், நீ செய்.
ஏப்பா ஏன் ராசாத்தில நீ வாமா, வேலைக்கு அனுப்பணும்ட்டு.
நான் கரெக்டா 10 தான் அமுக்கும், அதுக்கப்புறம் அவ்வளவு அமுக்க சொல்லு. சும்மா அவளுக்கே செல்லம் கொடுத்துட்டு இருக்காது நீ.
சரிம்மா சரிம்மா சரிம்மா, அம்மா கூட ஒரு 10 தானே அமுக்கி விடம்மா.
அம்மா அவங்க என்ன அப்படி போக சொல்லுமா.
கொண்டா காரதா சும்மா செல்ல சொல்லு, சும்மா நடிச்சுக்கிட்டு இருப்பாவ.
வேலைக்கு போயிட்டு அம்மா காலெல்லாம் உடையுது. ஏம்மா சும்மா இருங்கம்மா. நீ படிச்சியாம்மா?
ஆமாம்மா படிக்கணுமா.
9 10
ஏட்டி ராசாத்தி, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க நீனு?
எதுக்கு ஏன் இருந்த
உனக்கு காலம் வந்து தப்பா போயிட்டியா? காலை உடச்சிருவ நீனு.
அவ சும்மா செல்ல நோண்டிட்டு இருக்கா, அவளுக்கு மட்டும் ஒண்ணு
செல்லோட பாத்துட்டு படிச்சுட்டு இருக்கலாம், பிடிஎஃப் அனுப்பி படிச்சுட்டு இருக்கலாம்.
பொண்ணு தாய், நீ அமைதியாயிரு முத.
எல்லாம் நீ கொடுக்குற செல்லோனா, நீ கொடுக்குற செல்லமே. அதுல
இதுக்குதான் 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 நீ கல்யாணம் முடியாம அலையுதே, கல்யாணம் முடியாம அலையுதே.
ஏம்மா சின்ன பிள்ளைதாம்மா நீ, சும்மா ஒரு பொண்ணு தாயி நீனு.
ஏன் கல்யாணத்தை பத்தி நீ ஏன் பேசுற? எங்களுக்கு தெரியும், என் புருஷனை எப்படி வச்சு பாக்கணும்னு எனக்கு தெரியும்.
இதுக்குதான் நீ கல்யாணம் முடியாம நல்லா இருக்கும் சொல்லிட்டு உன் தம்பி நீ கல்யாணம் முடிச்சு கொடுக்காத.
சரிம்மா
நான் சொல்லிட்டு உன்னை கொன்றுவேன்.
மாமா பத்தி அவளை பேச சொல்லாத, டென்ஷன் ஆயிடுவேன், அடிச்சு போட்டுருவான்.
நல்லா இருக்கும் சொல்ல நீ கல்யாணம் முடிச்சதுக்கே நான் சொல்ல உனக்கே இப்படி காலை தூக்கி எழுதி பண்றாங்க.
பொண்ணு தாயி, இப்படி பேசிட்டு இருக்காத, சின்ன பிள்ளை மாதிரி பேசு நீனு. உன் அக்கா தானே அவ, என் தம்பியாரும் கட்டி கொடுக்க, நீ அப்படி பேசிட்டு இருக்க?
எனக்கு அவன் அக்கா கிடையாது.
இவன் தங்கச்சி மாதிரியே பேசிட்டு இருக்காயோ, தங்கச்சி எனக்கு
சரி ராசாத்தி அமைதியாரு, சின்ன பிள்ளை
ரொம்ப அடிபட்டு போயிடுவாங்க.
சும்மா இருமா. நீ
தானே அவ, நீ ஏன்
இங்க பாரு, இங்க பாரு,
நீ கொடுக்குற செல்லம் அவன் கல்யாணத்தை பத்தி என் மாமா பத்தி எப்படி தப்பா பேசுவான்?
சரி நீ மாமாத்தி நீ தப்பா பேசுற?
நான் சொல்றேன், மாமன் சொல்றேன், இவளை கேட்டுக்கன்னு வச்சுக்கோயேன், உன் மாமா சீரழி செங்கதான் உன் பையன் மாமன்.
பொண்ணு தாயி சின்ன பிள்ளை மாதிரி பேசு நீ. என் தம்பி தானே அப்படி பேசாத நீ.
பாரு உன் தம்பி எப்படி பேசுவான்.
சரிம்மா சரிம்மா சரி. ரெண்டு என்னைய கொண்டு போட்டு போயிருங்க நீங்க. என் புருஷன் எல்லாம், என் புருஷன் இருந்தா மாதிரி சட்டை இருக்குமா? என் புருஷன் பக்கத்துல தங்கி வேலை பார்க்கான். ஒரு எட்டு பாத்துட்டு போனே, என் பிள்ளைகள் எப்படி இருக்கா வைக்கான்ட்டு. எங்கதான் நாங்க போனான்.
ஏவே, நேத்து மட்டும் என் சட்டை மட்டும் போட்டு போய் தெரிஞ்சில்ல, அழைச்சி போட்டியா நீனு? வேயா சட்டை கிட்ட தொடர சொல்லி வச்சுக்கிட்டு இருக்காத பாத்துக்கோ, கேவலம் சொல்லி பாத்துக்கிட்டு இருக்க.
அதான் காலைல அம்மா அழைச்சு வரல, அப்புறம் என்ன கத்திட்டு இருக்க?
அம்மா எதுக்கு என் சட்டை எடுத்து போடுறது, எதுக்கு என் சட்டை போடுறது, உன் சட்டை எடுத்து போட உறுதியாக்கும் நீனு.
போயேன் போன் வருது,
இந்த வந்துட்டான், இந்த போன் அடிச்சான், போன் அடிச்சாங்க.
கத்திக்கிட்டு இருக்காத.
எம்மே எம்ஏ எம்ஏ ஆமா இவெல்லாம் கெட்டாத, நீ தான் செங்கல் சுமக்கணும் எங்க வீட்டுக்கு.
மாமா இரு, நான் அடிக்கேன். ஒண்ணு கழுசுல கத்திட்டு கிடக்கு, வார இரு, வாரேன் இரு. சும்மா அடிச்சு பல்ல உடைச்சிரும், போவாங்கிட்டு எரிச்சல போயிட்டு இருக்காத.
ஏன் சட்டை எடுத்து போட்டேன்?
ஏமா அதான் காலைல அம்மா அழைச்சுவாங்கல்ல, ஏன் கத்திட்டு கிடக்க?
எனக்கு நீ தான் அழைச்சி போடணும், அம்மா அழைச்சி போட, நீ தானே போட்ட. என் சட்டை எடுத்து போட்ட, உன் சட்டை எடுத்து போட உறுதி எனக்கு.
சும்மா வஞ்சகத்தை வச்சு பேசிட்டு இருக்காங்க, வஞ்சகத்தை வச்சு பேசிட்டு அவரு போவே அடிச்சு போடுவேன் நான் காலைல.
இவ உன் சட்டை எனக்கு எடுத்து போட முடியா? சரி சட்டை எடுத்து போடுறது சரி, ஏகே மேக்கப் எடுத்து போடுறது.
போவேன் எரிச்சல கிளப்பிட்டு இருக்காத அம்மா, போவாங்கிட்டு நீ தான் வந்து இது பண்ணிட்டு இருக்க.
லிப்ஸ்டிக் லிப்ஸ்டிக் சொன்னாப்ல. எம்ஏ எம்ஏ நீ அடிக்கா.
நான் இங்க படிச்சேன்,
எம்ஏ
நான் இங்க அடிச்சேன், நான் இங்க அடிச்சேன், நான் இங்க அடிச்சேன், அடிச்சுவ. போ போ போ, கூட்டு போ, அம்மா கூட்டு.
பாவா தேவையில்லாம அடிச்சுட்டு இருக்காங்க.
ஏட்டி, ஏன் இப்ப பார்த்து அடிச்சுட்டே இருக்க?
ஏமா சின்ன உடனே உடனே போய் கூட்டு வந்துட்டியா நீ?
எதுக்கு அடிச்ச நீ?
சின்ன பிள்ளை ஏன் போட்டு சண்டை போட்டு கிடக்க?
ஏமா அவன் நடந்ததை பேச பேச அவ சும்மா அவளுக்கே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காத, சும்மா எழுப்பிக்கிட்டு இருக்கா. அவன் என்னை அடிச்சா?
சத்தியமா அவன் பண்ணி அடிச்சான்.
நீ தான் முதல்ல அடிச்சமே. அது சின்ன பிள்ளை தானே ராசாத்தி, பெரிய பிள்ளை தானே.
காலையில சட்டை போட்டு வந்தானா, சட்டை அழுக்கு சட்டை கிடக்கு. அடிச்சுட்டு அடிச்சுட்டு இருக்க, எதுக்கு அடிக்க, எதுக்கு அடிக்க, எதுக்கு அடிக்க நீ?
சரி, சும்மா அடிக்க.
என்ன
அடிக்க, அடிக்க, அடிக்காத, அடிக்க.
என்ன விடுமே, ஏன் கையை விடுமே, அடிக்காம.
அடிக்க
என்ன அடிக்காம?
விடு விடு விடு, அவளை ஏன் போட்டு அடிச்சுட்டு?
ஏன் கையா பிடிக்க நீ?
சரி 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 சரி, அவளை போட்டு அடிக்க.
இருக்க?
சரி அடிக்க. சரி சரி சரி, பொடுதாங்க, வா அழுவாத, வா வா.
செல்லம் தான் அதை போட்டு ரொம்ப அடிச்சுக்கிட்டு இருக்கா.
சரி போய் பாத்திரம் போ, படிச்சது போதும், போ பாத்திரம் போ, ஊர் கூட பாத்திரம் போய் விளக்கு போ.
எப்படி உடம்பு வலிக்கு எனக்கு, போ, எரிச்சலா இருக்கு.
இது அப்புறம் போட்டு சும்மா வருமா நீ?
ஏங்க டேஸ்டா இருக்குங்க. ஆரஞ்சு பழம் இருக்கு, மிட்டாய் இருக்கு, ஐஸ் இருக்கு. ஓடிரு, கை வச்சிடாத. பெரிய இவ கணக்க பேசுன கை வச்ச குன்று மத்துக்கோ.
கொஞ்சம் தாவே,
Not not not
கொஞ்சம் தா. அம்மா கடைக்கு போத்து நான் போயிட்டு வரேன்.
ஒன்னும் நான் இருங்க.
தாவ இல்ல என்னோட சிரிப்பு சிரி தாவ கொஞ்சம் தாவ.
நீ நடிக்காத, நீ நடிக்காத, அப்படியே பண்ணுவேன். அப்படியே திண்டு போயிருக்கேன்.
அந்த ஆரஞ்சு பழத்தை நான் தின்ட்டு வச்சேன், எச்சி பழம் அதுதான் இருக்கு.
பரவாயில்ல, இங்க பாரு.
சீ, என் அப்பா எனக்கு வேண்டாம்.
போடு.
கொஞ்சம் தாரியா அம்மாட்ட சொல்லிட்டா.
ஆந்திரா ஆந்திரா அம்மா சொல்ல போறியா?
அம்மா
சொல்லு பாப்போம், சொல்லு. நீ பண்றதுல எங்க அம்மா சொல்லிட்டா?
நான் என்ன பண்ணுறது சொல்லு?
மாமா டெய்லி வீடியோ கால் பேசிட்டு இருக்கு சொல்லிட்டா?
மாமாட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
மாமாட்ட பேச வேற எவன்டி பேசிட்டு இருக்கல?
எப்ப எப்படி பேசிட்டு இருக்காத, நான் மாமாட்ட தான் எப்பயும் பேசிட்டு இருக்கேன்.
நீ சத்தியம் பண்ணுவ, நீ சத்தியம் பண்ணு.
சத்தியமா மாமாட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
நான் பார்த்தேன், நீ வேற ஒரு பையன் பேசுறது பார்த்தேன்.
சரி சரி, நீனு சொல்லு. நீ இந்த இன்ஸ்டால கக்கூஸ் கார்த்தின்னு ஒரு ஐடிட்டு பேசிட்டு இருக்கல, பாத்ரூம் பாலான்னு இன்னொரு ஐடிட்டு பேசிட்டு இருக்கல. நானும் சொல்லுவேன், கக்கூஸ் கார்த்தி கூட நம்பு, பாத்ரூம் பாலாவும் நம்பாத சொல்லிட்டேன், அவ்வளவுதான்.
கக்கூஸ் காத்திட்டு கக்கூஸ் காத்திட்டு பேசுறது சரி, பாத்ரூம் பாலா எப்படி உனக்கு தெரியும்?
நீ பாத்ரூம்ல வச்சு வீடியோக்கள் பேசும்போது எனக்கு தெரியும் பாத்ரூம் பாலா தான் பேசுறது.
எங்கேயோ இடிக்க இது சரியில்லை.
என்ன
பாத்ரூம் பாலாவை நான் பேசி 2 நாள் தான் ஆச்சு. உனக்கு எப்படி பாத்ரூம் பாலா தெரியும்?
ஏவ லூசு, அவன் ஏன் இன்ஸ்டால ரெக்வஸ்ட் கொடுத்தாம நான் அக்செப்ட் பண்ணாம சரி அவன் மோசமான பையன் சொல்லி சொல்றேன். பாத்ரூம்
இல்ல அப்ப நீ பாத்ரூம் பாலாட்ட தான் நீ பேசிட்டு இருந்திருக்க எவ்வளவு நாளா?
ஏவ லூசு மாதிரி பேசிட்டு பாத்ரூம் பாலான்னு பேசக்கூடாது.
எம்ஏ
சரி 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 சரி, இரு இரு. ஏ நீனே புள்ள சாப்பிடு, நீனே புள்ள சாப்பிடு.
எம்ஏ எம்ஏ இங்க பாரு, உன் தம்பிய கெட்டி
ஏ நீனே சாப்பிடு வேற என்ன சொல்லுது. இரு இரு இரு,
எவனி அடிக்காத, நான் அம்மாட்ட சொல்லி கொடுத்துருவேன்.
அடிச்சுமா, இரு இரு. இங்க பாரு, பாத்ரூம் பாலாட்ட நான் பேசுறது நீ சொல்ல வேண்டாம். கக்கூஸ் காத்திட்டு நீ பேசுற, நானும் சொல்ல மாட்டேன், சரியா? அப்ப அம்மா கடைக்கு போச்சுன்னா நான் போயிட்டு வரேன்.
யாரு? சரி நீ போயிட்டு எனக்கு எல்லாரும் துணி அடிச்சு கொடுப்பியா?
சரி அப்பா ஆப்பா
சரி அழைச்சி போ. நான் நீயும் சொல்லக்கூடாது, நானும் சொல்ல மாட்டேன், யார்ட்டையும் கேட்கக்கூடாது.
அம்மா நீ பாத்திரம் நீ தான் வளர்க்கணும், பாத்திரம் நீ தான் வளர்க்கணும்.
சரி நான் பார்த்து நான் மற்றவங்க நீ பார்த்துக்கோ.
துணி அலசு.
இது நல்ல ஓசாரம் வாங்க. எம்மே
பாத்ரூம் பாலா விட மோசம் கக்கூஸ் கார்த்தி. நீ தான் மோசம், நான் தான் அம்மாட்ட சொன்ன நீ பயப்படணும், சும்மா நடிச்சுக்கிட்டு இருக்காத.
சும்மா இழுவிட்டு இருக்காத.
சரிம்மா, இப்ப என்ன வந்து ட்ரெஸ் எடுத்துருமா?
சரி வேண்டாம், நீ யார்ட்டையும் சொல்லாத, நானும் யார்ட்டையும் சொல்ல, நீ அதை பத்தி யார்ட்டையும் கேட்காத, நானும் யார்ட்டையும் அதை பத்தி கேட்கவே மாட்டேன்.
சரி சொல்ல போறேன். சரி ஆ சரி சரி. ஆமா அம்மாட்ட மட்டும் சொல்லணும், ஏதாவது சண்டை போட்டு அம்மாட்ட சொல்லிடுன்னு சொன்னா பாத்துக்கோ.
சண்டையில பேசக்கூடாது, என்ன சண்டை இருந்தாலும் பேசக்கூடாது.
ஆ சரி, இதை பத்தி சொல்லவே கூடாது.
சரி நான் பேச மாட்டேன். பேசணும் என்ன செய்ய?
சரி பேசணும், என் சட்டி அலசி போட்டுரு.
ஏக்கி மொத்தம் ஒரு அரை மணி போறியா? இப்ப ஒண்ணும் கிளம்பிட்டியா?
பாத்ரூம் பாலா பாத்ரூம் பாலா பாத்ரூம் பாலா
அப்பா போன் பண்ண என்னதான் இதா இருக்கு உங்க அப்பா?
பாத்ரூம் பாலா
போன் அடிமா, அப்பாவுக்கு அடி.
எத்தனை படிக்க எடுக்க முடியாத கொண்டாடி இருக்காரு.
பால்குட்டி பாத்ரூம் பாலா பாத்ரூம் பாலா.
என்னதான் செய்வாரு உங்க அப்பா? ஏக்கி ஏன் காதுல கத்திட்டு இருக்க?
இல்லம்மா பாத்ரூம் கழுவாம கிடக்குமா நீ?
கக்கூஸ் கழுவாம இருக்கலாமா? கக்கூசு கழுவ சொல்லுமா ஒரு பிள்ளைய.
ஏம்மா
ஏக்கி என்னைக்கு பாத்ரூம் கக்குசுன்னு சொல்லி ரெண்டு பேர் கழுவுங்க போங்க. உங்க அப்பா கூட போன் அடிச்சு போவே போன் போன்
கக்கூஸ் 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 கக்கூஸ்
போன் அடிச்சு கொண்டாடி அப்பா. ஏய் சேலை விடு.
சரி
உங்க அப்பா வேற போன் அடிச்சா எடுக்க முடியாத கொண்டாடி இருக்காரு.
பாத்ரூம் பாலா பால்குட்டி நீ எதுக்கு கேட்டுற?
உள்ள அதான் சொல்லிட்டு இருக்கோம், எதுக்கு சொல்லிட்டு இருக்க? அப்பா வந்து மூலியம் கட்டியே போட்டுவாரு.
நீ எதுக்கு நீ சொல்ற?
நீ யார் முதல்ல சொன்னா? யார் முதல்ல சொன்னா?
எனக்கு நீ பாத்ரூம் பாலா பேசுறது பிடிக்கல, நீ பிடிக்கல.
அப்ப நீ பேச போறியா?
ஆமா பேசு.
பேசு. எத்தனை பாத்ரூம் வேணும், கக்கூஸ் பாத்ரூம் வேணுமா உனக்கு?
உனக்கு என் மாமனும் வேணும் அவனும் வேணுமா உனக்கு?
எனக்கு யார் வேணும்? லூஸ் மாதிரி பேசிட்டு நீ எதுக்கு அவனை பத்தி பேசிட்டு இருக்க?
நீ எதுக்கு அவன்கிட்ட பேசுற?
எப்ப பார்த்தாலும் பாத்ரூம் அவனை பத்தி கேட்காத, நானும் அவனை பத்தி கேட்க மாட்டேன்.
நீ எதுக்கு பேசிட்டு இருக்க?
நீ பேசாம இரு. அம்மா இருக்கும்போது கத்திட்டு இருக்க லூஸ் நீ.
இப்பதான் பேசுறேன்.
மாமா கல்யாணம் முடிய போகுது எனக்கு தெரியுமா?
கல்யாணம் பண்ணி போறதா கள்ளக்காதல் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு நீ தான் பண்ணிட்டு இருக்க.
நல்ல காதல் நீ நாக்கி பண்ற, நாலு காதல் பண்ணிக்கிட்டு நாய் காதல் பண்ணிக்கிட்டு என்ன சொல்றியோ?
நீ தான் பாத்திரம் பேசிட்டு இருக்க.
நான் மாமாவை பியூரா லவ் பண்றேன், பியூரா. நாலு காதல் பண்ணிட்டு நாய் காதல் பண்ணிட்டு இருக்க. அதை பத்தி நீனும் பேசாத. கக்கூஸ் காட்டி பத்தி நானே பேச மாட்டேன். ஏன் நீ அதை பத்தி கேட்காத?
சரி நானும்
நான் கேட்க மாட்டேன், நீனும் அதை பத்தி கேட்காத.
சரி நீ கேட்காத.
ஏக்கி அங்க உங்க அப்பா கேட்டுட்டு இருக்காரு. என்ன வேலை நீ பாத்துட்டு இருக்கீங்க? உங்க ஸ்பீக்கர்ல போட்டு சொல்ல, ஸ்பீக்கர் போடுக்கி. கொஞ்சம் கேளுங்க நீங்க.
ஊருக்கு வந்து உங்களை உரிச்சிட்டேன்.
ஏக்கி உனக்கு ரெண்டு மாசம் ஒரு கல்யாணம் வச்சிருக்க, நீ மாரத்துல இருந்து நீ இருக்கியா? மாரத்தை வாங்கி மாரத்தை வாங்கி நீ இருக்கியா? நீ சின்ன பிள்ளை பார்த்து நீ பெரிய பிள்ளை மாதிரி பேசிட்டு இருக்க. நீ பெரிய பிள்ளை பேசிட்டு இருக்க.